காக்காவும் கொஞ்சம் கூட யோசிக்காம சரி வர என்னை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிச்சான். அந்த மின்மினி பூச்சி காக்காவை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போச்சு. அந்த இடத்துல சில மனுஷங்க நெருப்புல வந்து குளிர் காஞ்சிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த மனுஷங்க போயிட்டாங்க. அங்கே எரிஞ்சிட்டு இருந்த நெருப்புல இருந்து சில தீப்பொறி வந்து வந்துட்டு இருந்துச்சு. அது காமிச்சு, பத்தியா என்ன மாதிரி சில பூச்சி அங்கே பறந்துட்டு இருக்கு, போய் எல்லாத்தையும் சாப்பிடு அப்படின்னு அந்த மின்மணி பூச்சி சொல்லுச்சான். பேராசை பிடிச்ச காக்கா எதை பற்றியும் யோசிக்காம அந்த நெருப்பை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அந்த நெருப்பு பொறிகளை சாப்பிட்ட காக்காவோட வாய் வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. உடனே அந்த காக்கா சொல்லுச்சு, இது என்ன பூச்சி, இது சாப்பிட்டா ஏன் வாய் எரியுது, எனக்கு இந்த பூச்சியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பறந்து போயிடுச்சான். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, உடல் பலத்தை விட மனபலம் தான் ரொம்ப பெருசு. காக்கா அந்த பூச்சியை விட உருவத்தில் பெருசாக இருக்கலாம், ஆனால் அந்த பூச்சியோட மனபலம் தான் அந்த காக்கா கிட்ட இருந்து அதை காப்பாத்திருக்கு. உடல் பலத்தை விட மனபலம் தான் ரொம்ப பெருசு.